ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. உங்களை ஒருவரையும் பாதைக்கு வெளிச்சம் கால்களுக்கு தீபம் நிகழ்ச்சிக்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்திலே வாழ்த்தி வரவேற்கிறேன். எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கீங்க? தேவனுடைய வார்த்தை இன்னும் அதிகமாக தியானிக்க நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு வாய்ப்புக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். பாருங்க, அவருடைய வார்த்தையில தியானிக்கிற தியானம் இனிதா இருக்கிறது என்று தாவீது சொல்றார். அப்ப அவருடைய வார்த்தையை நல்லா நீங்க டைம் எடுத்து அப்படியே மெடிடேட் பண்ணி ஆவியானவர் துணை கொண்டு அதில் அப்படியே உள்ள போகும்போது தான் பாருங்க, தேவன் எவ்வளவு பெரியவர், அவர் உங்களுக்காக வைத்திருக்கிற ஆசீர்வாதங்கள் எவ்வளவு பெரியது, கர்த்தருக்குள்ள எவ்வளோ ஆசீர்வதிக்கப்பட்டவங்களா இருக்கீங்க, உங்களுக்குள்ள இருக்கிற பலன் என்ன, அவரை கொண்டு நீங்க செய்யக்கூடிய காரியங்கள் என்னவா இருக்கும், உங்களோட வாக்குத்தத்தங்கள் எவ்வளோ பெரிதா இருக்கிறது, இது எல்லாமே புரியும். அவருடைய அன்பின் அகலம், நீளம், ஆழம், உயரமும் புரியும். இதன் மூலமாக நீங்கள் அநேகருக்கு ஆசீர்வாதமா இருக்கலாம், தேவனை மகிமைப்படுத்தலாம், நீங்களும் பல மடங்கு ஆசீர்வதிக்கப்படலாம். ஹல்லேலூயா. அப்ப இந்த உலகத்துல பாருங்க, தேவனை உட்கார்ந்த ஒரு வார்த்தையை கேட்கறதுக்கு தான் டைம் இருக்க மாட்டேங்குது. பிசாசு எப்பயுமே எங்கேஜா வைக்கிறான். அதனாலதான் தேவன் சொல்றாரு, தேவையானது ஒன்றே, மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள். அப்ப இந்த குட் போர்ஷன் அதான் பாருங்க தேவனோட வார்த்தை. அதை தெரிந்து கொண்டீங்கன்னா நீங்க தான் பாருங்க பாக்கியவதி, நீங்க தான் அந்த பாக்கியவான். அப்படி தெரிந்து கொண்டு இதை கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்களா? உங்களுக்கு பெரிய ஆசீர்வாதங்கள் மென்மேலும் வந்து கொண்டே இருக்கிறது. இன்றைக்கு பாருங்க, நம்மளுடைய காலகட்டம், இந்த கிறிஸ்தவ காலகட்டத்துல ஆவியானவரை பற்றி அவரை பற்றி தெரியாதவர்கள் இருக்க முடியாது. ஆனாலும் இன்னைக்கும் தெரியாத எத்தனையோ இடங்கள்ல மக்கள் சபைகளுக்கு போயிட்டு வந்துட்டு தான் இருக்கிறாங்க. அங்க சொல்றப்படுவதும் இல்லை, பேசப்படுறதும் இல்லை, அவர்களுக்கும் அந்த சத்தியம் தெரியறது இல்லை. நானுமே பார்த்தீங்கன்னா ஒரு பாரம்பரிய சபையில இருந்ததுனால பெரிய அளவிற்கு ஆவியானவரை பற்றி தெரியாது. அதுக்கடுத்து பாருங்க, தெரிந்து கொண்டு தேவன் வெளிப்படுத்தி அதை எனக்கு கொடுத்து இன்னைக்கு இவ்வளவு தூரம் ஊழியத்துல வல்லமையை பயன்படுத்துறாரு, அநேகருக்கு அநேக அற்புதங்கள் அதிசயங்களை செய்ய வைக்கிறாருன்னா அவருடைய கிருபை தான் ஒழிய வேற எதுவுமே இல்லை. அதே போல இந்த ஊழியத்துல இருக்கிறவங்களும் இந்த ஆவியானவருடைய அந்த அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டு வரங்களையும் கனிகளையும் பாக்கியமா இருக்கிறதையும் கண்ணால பார்க்க முடியுது. நீங்களும் அதை பார்க்கலாம். ஒரு சிலர் அதை பார்த்து கொண்டு இருந்தீங்கன்னா நீங்களே அதற்கு சாட்சிகள் இல்லையா? அப்ப இந்த கடைசி காலங்களிலே மாம்சமான யாவர் மேலுமே நான் ஆவியை ஊற்றுவேன் என்று தேவன் சொன்னபடியே எல்லாருக்கும் அழகா பொழிந்தருளாரு. வேற எந்த பாரபட்சமுமே இல்லை. வேதத்துல வந்து ஆவியானவர் இந்த ரூல்ஸ் இருந்தாதான் வரும், அந்த ரூல்ஸ் இருந்தா, நீ ஆண்டவரை மனம் திரும்பி அவர்கிட்ட போய் மன்னிப்பு கேட்டு பாவங்களை உணர்ந்து அப்படி சரண்டர் பண்ணி நீங்க தான் என் ஆண்டவர் ரட்சகர்னு சொன்ன அடுத்த நொடியை நீங்க ஆவியானவர் என்ன பண்ணலாம், பெற்றுக்கொள்ளலாம். இங்க நிறைய அப்போஸ்தலர்கள்ல நம்ம அதுக்கு உதாரணங்களை பார்க்கலாம். கொர்நேலியுங்கிறதெல்லாம் பார்க்கலாம். அவன் ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கும் போதே ஆவியானவர் பொழிந்தருளப்படுறாரு. ஆகவே தேவன் இருதயத்தை பார்க்கிறார். இன்னைக்கு நீங்க மாற்றியுள்ள இருதயத்தோடு எனக்கு அவர் வேணும்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கு அவரு அவருடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி பொழிந்தருளுகிறார். ஏன்னா இவர் வேற யாரும் இல்லைங்க, கர்த்தரே.
இவர் வரும்போது உங்க வாழ்க்கையில தேவனுக்கு உகந்த, தேவனுக்கு பிரியமான, என்ன சொல்ல போனா இயேசு சொல்றாரு, நான் உங்களுக்கு போதித்த யாவையும் அவர் உங்களுக்கு நினைப்பூட்டுவார், அதன்படி செய்ய வைப்பாரு. அப்ப இயேசுவுக்கு பிரியமா இயேசு சித்தத்தின்படி வாழ்ந்து நீங்க ஆசீர்வதிக்கப்படணும்னாலே இவர் இல்லாம முடியாது. ஏன்னா இவர் தான் உங்களுக்கு நினைப்பூட்டி அதன்படி நடக்க உங்களுக்கு பலப்படுத்துவார். அதனால அப்போஸ்தலர்கள் அவங்க வந்து ஆண்டவரை பார்த்துட்டாங்க, உயிர் தெழுந்த ஆண்டவரை பார்த்துட்டு ஒரே சந்தோஷம், உடனே போய் நாங்கள் தைரியமா எல்லாத்தையும் சொல்லலாம். ஆனால் தேவன் சொல்றாரு, இல்லை இல்லை நீங்க வெயிட் பண்ணுங்க, எருசலேமை விட்டு போகாதீங்க. அப்போ ஆவியானவர் வந்து அவர் உங்களை பலப்படுத்துவார், அதுக்கடுத்து நீங்க உலகம் எல்லாம் எங்க சாட்சிகளா இருப்பீங்க. இன்னைக்கும் இந்த உலகத்துக்கு நீங்க சாட்சியா இருக்கணுமா? தேவனை மகிமைப்படுத்தும் வாழ்க்கை வாழணுமா? இயேசுனுடைய அந்த தன்மை உங்களில வெளிப்படணுமா? அவர் அதுக்காக தான் நம்மளை பிடிச்சிருக்காரு. அதுக்கு ஆவியானவர் இல்லாம முடியாது. அப்ப ஆவியானவரை பெற்றுக்கொள்ளும் ஒரு ஆவியானவரை பெற்றுக்கொண்டு இருக்கேன் அப்படின்னா உங்களுக்கு இருக்கிற பாக்கியம் சிலாக்கியத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அப்ப இந்த ஆவியானவர் பாருங்க, பெந்தெகோஸ்தே நாள்ல பொழிந்தருளப்படுறாரு. அக்கினிமயமான நாவுகளால அவங்க நிரப்பப்படுறாங்க. முத முத பாருங்க நாவை பிடிக்கிறாரு. ஏன்னா இந்த வாய் தான் பாருங்க மனுஷனுடைய வாழ்க்கையில அநேக பிரச்சனைகள் காரணம். ஏன் நம்மளதான் பாருங்க எல்லா கிரியேஷன்ஸ்லயுமே பேசுகிறவர்களாக தேவன் வைத்திருக்கிறார். ஏன்னா தேவன் பேசுகிறவர் ஒரு வார்த்தையானவர், அவருடைய சாயலோட ரூபம். ஆகவே நாமும் இப்படி இருக்கிறோம். ஆனா அந்த பாவத்துல விழுந்த பிறகு இந்த வாய் என்னாச்சு, எப்பயுமே மரணத்தை சூஸ் பண்ணியே பேச ஆரம்பிச்சிருச்சு. ஆனா தேவன் அதை ஜீவனை சூஸ் பண்ணும்படி பேசும்படி ஜீவ தேவன் அவருடைய இதை சத்திய ஆவியான நமக்குள்ள என்ன பண்றாரு, அனுப்புறாரு. அன்னைக்கு அக்கினிமயமா நாவுகளை நிரப்பப்பட்டு பற்பல பாஷைகள்ல பேசுறாங்க. கிட்டத்தட்ட பதினஞ்சு பதினாறு நாட்டுக்கு மேல இருக்கிறவங்க அன்னைக்கு அந்த பண்டிகைக்கு வந்தவங்க. ஏன்னா பெந்தெகோஸ்தே பண்டிகைங்கிறது ஏதோ அன்னைக்கு வந்த பண்டிகை கிடையாது. யூதர்கள் ஏற்கனவே செலிப்ரேட் பண்றது. அவங்க வந்து எகிப்திலிருந்து பாஸ் ஓவர் முடிச்சுட்டு வந்து ஐம்பதாவது நாளை வந்து பெந்தெகோஸ்தே அறுவடை நாள்னு சொல்லி கொண்டாடுவாங்க. அந்த ஒரு கொண்டாட்டத்துல தான் பாருங்க இங்க தேவனுடைய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் படி அவங்க அப்போஸ்தலர்கள் மொத்தம் நூத்தி இருபது பேர் அவங்களோட சேர்ந்து மேல் வீட்டறையில வெயிட் பண்றாங்க. அன்னைக்கு தான் தேவன் பாருங்க அவருக்கு பெரிய ஒரு சந்தோஷமான நாள். அதனாலதான் பாத்தீங்கன்னா அப்படியே பலத்த இடி முழக்கம் போன்ற சத்தம் பயங்கர காற்றோட வர்றாரு. ஏன் என் பிள்ளைகிட்ட மறுபடியும் போறேன், இனிமேல் என்னை என் பிள்ளை யாரும் பிரிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவ்வளோ ஒரு சந்தோஷத்தோட, அவ்வளோ ஒரு ஆர்வத்தோட, அவ்வளோ ஒரு வாஞ்சையோட தேவன் என்ன பண்றாரு, தம் பிள்ளைகிட்ட வராரு. அந்த ஸ்பிரிட்ல தான் பாருங்க நம்ம பாவத்துல டெத்ல இருந்தோம். இன்னைக்கு அந்த ஸ்பிரிட்ல தேவன் அவருடைய ஆவியை ஊதி இன்னைக்கு நம்ம ஒவ்வொருவரும் குட்டி இயேசுவாக மாற்றப்பட்டிருக்கிறோம் இந்த ஆவியானவரால. அப்ப இந்த ஆவியானவரை பெற்ற பிறகு என்னங்க நடக்குது அப்படின்னா, எக்ஸாம்பிளுக்கு இந்த அப்போஸ்தலர்களை பார்த்தீங்கன்னாலே பேதுரு எடுத்துக்கிட்டீங்கன்னா பயந்து இயேசுவை யாருன்னு தெரியாத மறுதளித்தவர், ஆஹ் அப்படிப்பட்ட பேதுரு ஆவியானவர் பலப்பட்டு மொத மொத எந்திரிச்சு பேச ஆரம்பிக்கிறார். பேசின பிரசங்கத்திலே மூவாயிரம் பேர் ரட்சிக்கப்படுறாங்க. அடுத்து பேதுரு யோவானும் சர்ச்சுக்கு போறாங்க. அந்த டைம்ல பிறவியிலிருந்தே சப்பானியா இருந்தவன் ஹீல் ஆகுறான். அவனுடைய அதிசயத்தை பார்த்து ஐயாயிரம் பேர் ரட்சிக்கப்படுறாங்க. அதுக்கடுத்து கூட இருக்கிறவங்களாம் சேர்ந்து பரிசேயர்கள், சதுசேயர்கள், ஜெபாலய தலைவர்கள்லாம் மிரட்டுறாங்க, இனிமேல் இந்த இயேசு பத்தி பேசக்கூடாது, சொல்லக்கூடாதுன்னு. ஆனா ஆவியானவருக்குள்ள இருக்கிற பலன் பாருங்க, ஆவியானவர் நிரம்பி அந்த பலன் அடைஞ்சதுனால நாங்க தேவனுக்கு பயப்படுறோம், உங்களுக்கு பயப்படுறோம், யாருக்கு பயப்படுவோம் அப்படின்னு சொல்லி தைரியமா பேசுறாங்க. ஜெயில தூக்கி போட்டாலும் சரி, என்ன வந்தாலும் சரி, எல்லா சவால்களையும் ஜெயிக்கிறாங்க. தேவனுக்கு மகிமையான காரியங்களை வாழ்க்கைகளை செய்து அநேக, என்ன சொல்ல போனா இயேசுவை போல உயிரோடு எழுப்புற அளவிற்கு அநேக பெரிய பெரிய காரியங்களை செய்ய வைக்கிறாரு. ஏன்? அந்த இயேசுக்குள்ள இருந்த அதே ஆவி, இயேசுவின் ஆவி, கர்த்தருடைய ஆவி ஒவ்வொருத்தருக்குள்ள வருது. அப்ப இன்னைக்கு நம்ம மனிதர்கள் எப்படி மாற்றப்பட்டு இருக்கிறோம்? குட்டி தேவர்களாக மாற்றப்பட்டு இருக்கிறோம். அப்ப இந்த நாள் தான் பாருங்க ஒரு சபையினுடைய பிறப்பின் நாள் என்று சொல்லலாம். பர்த்டே ஆஃப் the churches அப்படின்னு சொல்லலாம் இந்த பெண்டிகாஸ்ட் டேவை. அப்படிப்பட்ட ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட், ஒரு நியூ பிகினிங், இந்த நியூ கிரியேஷன் ஸ்டார்ட் ஆனதே இந்த டேல தான் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான நாள் இந்த பெந்தேகோஸ்னா. அப்படிப்பட்ட விதத்திலே அன்னைக்கு மனித குலம் மாற்றப்பட்டது, சபை மாற்றப்பட்டது. அதனுடைய தொடக்கம் கண்டினியூவாக தான் இப்போ நம்ம ஒவ்வொருத்தவங்களும் மாற்றப்பட்டு கொண்டிருக்கிறோம். இப்போ இந்த ஆவியானவர் இருக்கும் பொழுது வரங்கள், கனிகள் இதெல்லாம் நமக்கு தெரியும். எல்லாத்துக்கும் மேல பாருங்க, தேவனுடைய பிள்ளைங்கிற அந்த ஒரு அதிகாரத்தை இந்த தேவன் தான் பாருங்க அவருடைய ஆவியின் மூலம் கொடுக்கிறாரு. இதுல நம்ம பார்க்கலாம் நிறைய விஷயங்கள் இருக்கு பெந்தேகோஸ்தே நாள்ல தேவன் எப்படிலாம் வந்தாருன்னு. அதுக்கடுத்து ரோமர்ல பார்ப்போம். இப்ப இந்த ஆவியானவர் வந்த பிறகு நம்ம எப்படிலாம் மாற்றப்பட்டிருக்கிறோம் பாருங்க. எட்டாம் அதிகாரத்துல இந்த ஆவியானவரை பத்தி நிறைய ம தேவனுடைய ஆவி, கிறிஸ்துவினோட ஆவி, இதை பத்தி நிறைய பவுல் இங்க பேசிக்கிட்டே வராரு. அதுல பதினாலு பாருங்க, எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள். இப்ப தேவயானவர் உங்களுக்குள்ள இருந்து தேவாவின் உங்களை லீட் பண்ணிட்டு இருக்காருன்னா நீங்கெல்லாம் யார்? அவருடைய புத்திரர்களா இருக்கீங்கன்னா அவருடைய ஆவியை பெற்று அவர் உங்களை கரம் பிடிச்சு நடத்திட்டு போறாரு. அந்தபடி திரும்பவும் பயப்படுகிறதற்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல், பழைய ஆவி அடிமைத்தனத்தின் ஆவி, பிசாசினுடைய ஆவியுடையவர்களா இருந்தோம். பிசாசு நம்மளை அடிமைப்படுத்தி வச்சிருந்தோம். தேவன்கிட்ட பக்கத்துல போக முடியாது, நம்ம அப்பா பிதாவின் கூப்பிட முடியாது, உரிமையா நிக்க முடியாது. ஏன்னா பாவத்துல இருந்துரும். அந்த பரிசுத்த தேவன்கிட்ட போகிறதுக்கு நமக்கு தகுதி கிடையாது, பயம். ஆனா இப்ப அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றிருக்க இந்த ஆவியானவர் எப்படிப்பட்டவர்? புத்திர சுவிகாரத்தின் ஆவி. இந்த ஆவியானவர் எப்படிப்பட்டவர்? பயத்திலிருந்து விடுதலை கொடுக்கிறவர். அதனால வசனம் சொல்லுது, நம்ம பயப்படும்படி பயத்தின் ஆவியை பெறல, பலமும் அன்பும் தெளிந்த புத்திமுள்ள ஆவியை கொடுத்திருக்கிற அந்த ஆவியானவர் இந்த ஆவியானவர். அப்ப புத்திர இந்த ஆவியானவருக்கு எவ்வளவு வேலைகள், எவ்வளவு ரோல்ஸ் பாருங்க, எவ்வளவு தூரம் நமக்கு பிளெஸ்ஸிங்ஸா இருக்காருன்னு பாருங்க. புத்திர சுவிகாரத்தின் ஆவியா இருக்கிறாரு. அதே ரோமர் எட்டுல பாத்தீங்கன்னா பதினொன்னுல, அன்றையும் இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவருடைய ஆவி, இந்த ஆவியானவர் தான் இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பி எல்லாவற்றிற்கும் மேலாக மனிதனை வந்த இயேசு உயிர்த்தினார் இல்லையா, அந்த இயேசுக்குள்ள இருந்த அந்த ஆவியானவர் உயிர்த்தெழுதலின் ஆவியானவரை தான் போட்டிருக்கு பாருங்க. உங்களுக்குள்ள வாசமா இருக்கிறதுனால இப்ப உங்கள் சாவுக்கு ஏதுவான சரீரங்களையும் உயிர்ப்பிக்க வல்லவராக இருக்கிறாரு. அப்ப இங்க எப்படிப்பட்டவராக இங்க விளங்குறாரு? உயிர்த்தெழுதலின் ஆவி. ஃபர்ஸ்ட் புத்திர சுவிகாரத்தின் ஆவி. இப்ப தேவனுடைய ஆவி, கிறிஸ்துவினுடைய ஆவி. ஒன்பதுல பாருங்க, தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால் நீங்கள் மாம்சத்துக்கு உட்பட்டவர்களா இருந்த ஆவிக்குட்பட்டவர்கள், கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவன் அவருடைய அல்ல. அப்ப இது வந்து பிரிக்கவே முடியாது. ஆவியானவர் யாரு? கிறிஸ்துவின் ஆவி. ஆவியானவர் யாரு? தேவனுடைய ஆவி. ஆவியானவர் யாரு? புத்திர சுவீகாரத்தின் ஆவி. ஆவியானவர் யாரு? உயிர்த்தெழுதலின் ஆவி. இப்படி எல்லா விதத்திலும் பாருங்க, அவர் ஒவ்வொரு தன்மையில தன்னை யாருன்னு காமிக்கிறாரு? அவர் தேவனே. அதுக்கடுத்து பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுமுள்ள ஆவி. இவர் இப்படிப்பட்ட ஆவியை பெற்றவர்களாக நம்ம இருக்கிறோம். அப்போ ஆவியானவர் வந்தோடனே ஏதோ ஒரு மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வரும், ஏதோ ஒரு மாதிரி பேசுவாங்க, அவ்வளோதான், அதுக்கடுத்து லைஃப்லாம் அப்படியே தாங்க இருக்கும். இல்லை இல்லை இல்லை, புத்திர சுவிகாரத்தின் ஆவி, உயிர்த்தெழுதலின் ஆவி, கிறிஸ்துவின் ஆவி உங்க வரும் பொழுது கிறிஸ்துவாகவே டே பை டே உங்களை மாற்றும்படி அவர் வேலை செய்து கொண்டிருக்கிறாரு. அதுக்கடுத்து பாருங்க, அதனால என்ன ஆகுது? நாம் தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிறோம் என்று ஆவியானவர் தாமே நம்முடைய ஆவியுடனே கூட சாட்சி கொடுக்கிறார். இந்த ஆவியானவர் தான் உள்ள இருந்து ஒவ்வொரு முறையும் நீ சாதாரண ஆள் அல்ல, நீ தேவனோட பிள்ளை, நீ தேவனோட செல்ல பிள்ளை, இந்த உலகத்துல இருந்து அந்த உலகத்துக்குரியவன் அல்லங்கிறத நமக்கு உணர்த்தி இயேசு சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையும் நமக்கு ஞாபகப்படுத்தி அதன் வழியில நடக்க வைத்து நம்ம ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ளும்படி செய்கிறாரு. அடுத்து அப்ப இவரோட பெஸ்ட் ஒரு கைடர் பார்க்க முடியுமா? ஹெல்ப்பரை பார்க்க முடியுமா? அடுத்து பாருங்க, நாம் பிள்ளைகளானால் இப்படி நம்மளை பிள்ளைகள்ல ஏன் உணர வைக்கிறாரு? கிறிஸ்துக்குரிய எல்லாத்தையும் எடுத்து அனுபவிக்க சுதந்திரவாளிகளாக இருக்கிறோங்கிற அந்த அறிவை கொடுத்து சுதந்திரத்தை நம்ம எடுத்து தேவனை மகிமைப்படுத்தாதான் இங்க போட்டிருக்கு. நாம் பிள்ளைகளானால் சுதந்திரருமாமே, தேவனுக்கு சுதந்திரம் கிறிஸ்துவுடன் சுதந்திரமாமே, கிறிஸ்துவுடனே கூட மகிமைப்படும்படிக்கு பாடுபட்டால் அப்படி ஆகும். அடுத்து போட்டிருக்கு பாருங்க, தொடர்ந்து அப்படியே பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தேவனுடைய ஆவியால நம்ம எவ்வளோ தூரம் ஆஹ் ஆசீர்வதிக்கப்பட்டுட்டு இருக்கிறோம், எவ்வளவு தூரம் நமக்காக அவர் வேண்டுதல் செய்கிறாரு. அதை அப்படியே பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறுல பாருங்க, அந்தபடியே ஆவியானவரும் நமது பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார். அதாவது இப்ப இந்த ஆவியான முதல்ல என்ன பார்த்தோம்? இந்த ஆவியானவர் வந்து நம்ம கிறிஸ்துவின் ஆவி, அடுத்து தேவனுடைய ஆவி, அடுத்து புத்திர சுவிகாரத்தின் ஆவி, அடுத்து உயிர்த்தெழுதலின் ஆவி, அடுத்து நமக்கு வந்து சுதந்திரவாளிகளாக இருக்கிறோங்கிறத உணர்த்தி அதை பொசஸ் பண்ண வைக்கிறாரு, கைட் பண்ண வைக்கிறாரு, நம்மளை வந்து அதுல லீட் பண்றாரு. அடுத்து இங்க பாருங்க, நமக்கு பலவீனங்களிலே நமக்கு உதவி செய்கிறாரு, நமக்காக ஜெபிக்கிறாராம். இருபத்தாறு பாருங்க, அந்த ஆவியானவரும் நமது பலவீனங்களில், ஏன்னா அந்த உலகத்துல சில மாம்சத்தின்படி போய் பலவீனப்படுறோம், நம்மளால தேவனுடைய விஷயங்களை செய்ய முடியல. எலியாக்கு கூட அந்த பலவீனங்கள் வருது.
பயங்கரமா அவர் வந்து வானத்துல இருந்து அக்கினி இறக்கி பெரிய விஷயங்கள் செய்யறாரு. ஆனா அந்த ராணியினோட வார்த்தை என்ன ஆயிருது, அவர் பெரிய அளவிற்கு மனதுல பயத்தை ஏற்படுத்தி அவர் சூரிய செடி கீழே போய் படுத்துக்கிறாரு. ஆனா தேவன் போய் அவரை என்ன பண்றாரு, தேற்றுறாரு, பலப்படுத்தி அவரை ஓட வைக்கிறார். அதே போல நம்மளுடைய அநேக பலவீனங்கள் வரும். ஆனா நம்ம பலவீனங்களில் உதவி செய்ய பெஸ்டான ஒருத்தர் இருக்காரு. அவர் யாரு? அவர் தான் நம்மளுடைய தேற்றரவாளன், கம்ஃபர்டர், நமக்கு உதவி செய்கிறார், ஹெல்ப்பர். நாம் ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டியது என்று அறியாமல் இருக்கிறபடி ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத பெருமூச்சுகளுடைய நமக்காக வேண்டுதல் செய்கிறாரா. ஹல்லேலூயா. இந்த ஆவியானவர் நமக்காக ப்ரேயரும் பண்றாருங்க. சில நேரங்கள் பாருங்க ஒரே கன்ஃபியூஷன்ஸா இருக்கும் வாழ்க்கையில, என்ன பண்றதுன்னு தெரியலையே, சில நேரங்கள் என்ன முடிவு எடுக்கிறதுன்னு தெரியலையே, எப்படி ஜெபிக்கிறதுன்னு கூட தெரியலையே. சில நேரங்கள் அப்படியே ஒரு மாதிரி பதட்டமா இருக்கலாம். சில நேரங்கள் சிலர்லாம் பாருங்க ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் சிலர்லாம் சேர்த்துருவாங்க. ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன்ஸா இருக்கும். அந்த சுச்சுவேஷனை மொதல் புரிஞ்சுக்கிறதுக்கே அவங்களுக்கு வந்து டைம் ஆகும். அந்த நேரங்களில் எப்படி ஜெபம் பண்றதுன்னு தெரியாம ஒரு நர்வஸா இருப்பாங்க. அந்த மாதிரி நேரங்கள்ல அப்படியே நீங்க விட்டு கொடுக்கும்பொழுது உங்களுக்காக வாக்கு கடங்கா பெருமூச்சுகளோட அவர் வேண்டுதல் செய்து அந்த இடத்துல உங்களுக்கு ஜெயத்தை கொண்டு வருகிறவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. ஏன்னா மாம்சம் தான் பலவீனம் உள்ளது, ஆனா ஆவி உற்சாகம் உள்ளது. அடுத்து பாருங்க, ஆவியானவர் தேவனுடைய சித்தத்தின்படியே பரிசுத்தவான்களுக்காக வேண்டுதல் செய்கிறபடியால் இருதயங்களை ஆராய்ந்து பார்க்கிறவர் ஆவியின் சிந்தை என்னதென்று அறிவார். இந்த ஆவியானவர் ஜெபிக்கிறது எப்படி சக்சஸ் ஆகுது அப்படின்னா, இவர் தேவ சித்தத்தின்படி ஜெபிக்க வைக்கிறார். இன்னைக்கு கூட நம்ம அந்நிய பாஷை பேசி ஜெபிக்கும் பொழுது என்னமோ பேசுற மாதிரி இருக்கும். ஆனா நீங்க ஆவியானவர்கிட்ட கேட்கும்போது அந்த வரங்கள்ல ஒன் ஆஃப் the வரம் டங் இன்டர்பிரிட்டேஷன், ஆவிகளை என்ன, அதாவது ஆவியானவர் நம்ம பேசுற அந்த பற்பல பாஷைகளை எடுத்து வியாக்கியானம் பண்றதுக்கும் நமக்கு அறிவை கொடுக்குறாரு, வரத்தை கொடுக்குறாரு. அதுதான் பாருங்க, வியாக்கியானம் பண்ணும்போது நமக்கு அது ப்ராஃபஸியா மாறுது. அப்ப ஏதோ உளம்புறோம் புலம்புறோம் என்னன்னே தெரியலன்னுலாம் கிடையாது. போக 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 பாருங்க, நீங்க தேவனோட உறவுல போறது, உறவாடுறது, அந்த விஷன்ஸ் பாக்குறது, அந்த ஆவிக்குரிய மண்டலத்துல டிராவல் பண்றது, அவரோட நெருங்குறது, அப்படியே அவரோட கட்டி அணைக்கிறது, அவரை உலகத்துல நடக்க போற காரியங்களுக்கு காமித்து ஜெபிக்க வைக்கிறது, ஆத்துமா பாரத்தை உங்களுக்கு கொடுப்பது, அதிகமா பிசாசுகளுடைய வஞ்சனைகள், சூழ்ச்சிகள், கண்ணிகளை உங்களுக்கு வெளிப்படுத்தி கட்ட வைக்கிறது, இந்த மாதிரி அநேக காரியங்களை வெளிப்படுத்துவாரு. ஏதோ சும்மா ஒரு வித்தியாசமான டைம் என்னன்னே தெரியாதுங்க, என்னவோ மாதிரி இருக்கும் அப்படின்லாம் கிடையாது. நல்லா தெளிவா அறிந்து புரிந்து போக போக உங்களுக்கு அந்த மெச்சூரிட்டி வந்து தேவனுக்குள்ள இன்னும் பலப்பட வச்சு, ஆஹ் அதுக்கடுத்து பாருங்க, சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் மாற்றக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு பயங்கரமான மாறுதல்கள் கிடைக்கும். அதிசயங்கள், அற்புதங்களை நடக்க செய்வாரு. பெரிய பெரிய ஆராய்ந்து முடியாத, எண்ண முடியாத காரியங்களை நடப்பிக்க செய்வாரு. அதான் இங்க போட்டிருக்கு.
அவர் இப்படி நம்மளை ஜெபிக்க வச்சு நம்மளை தேவனுக்குள்ள டே பை டே அவருடைய அன்பின் அகலம் நீளம் ஆழம் உயரத்துல அப்படியே கொண்டு போய் அவரை போலவே மாற்ற மனம் மறுரூபமாக செய்யறதுனால நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வாழ்க்கையில எப்பயுமே எப்படி இருக்கும்? வெற்றியாகத்தான் இருக்கும். ஆவியின் சிந்தை, அவர் இருதயத்தை ஆராய்ந்து பார்க்கிறவரா இருக்காரு. ஆவியின் சிந்தை இன்னதென்றும் அறிவார். இப்படியாக தொடர்ந்து பாருங்க, இந்த இடத்துலயே பவுல் ஆவியானவரை பற்றி நிறைய விஷயங்களை பேசிட்டு வர்றாரு. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள்ல ஆவியானவரை பற்றி நிறைய பார்க்கலாம். ஒவ்வொருத்தவங்களும் ஆவியானவரை பெற்றுக்கொண்ட பிறகு எப்படி டோட்டலா மாறுறாங்க, அவங்க வாழ்க்கை மாறுது. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள்ல இந்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ளும் போதுலாம் பாருங்க, தேவனே பேதுருட்ட சொல்லி கொர்நேலியுங்கிற வீட்டுக்கெல்லாம் போய் அவங்களுக்கு ஜெபிக்க சொல்லி, ஏன்னா உண்மையான ஒரு மனுஷனா இருக்கிறான், அவனுக்கு இந்த ஆவியானவர் பொழிந்தருளப்படணும்னு தேவனே விரும்பி ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி அங்க அவங்களுக்கு எல்லாருக்கும் பொழிந்தருளப்படுது. இப்படி அநேக விஷயங்களை இந்த ஆவியானவர் வந்து மாற்றக்கூடிய வல்லவரும் நல்லவருமா இருக்கிறாங்கிறத எந்த சந்தேகமே இல்லை. அப்ப இந்த ஆவியானவர் பாருங்க, அன்னைக்கு பெந்தெகோஸ்தே நாளில எல்லார் மேலும் பொழிந்தருளப்படுறாரு. அந்த பொழிந்தருளப்பட்டதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒவ்வொருத்தவங்க வாழ்க்கையும் தலைகீழாக மாறுகிறது. எப்படிங்க நூத்தி இருபது பேர் கிட்ட அங்க உட்கார்ந்துருந்தாங்க அப்படின்னா, அதாவது அவர் அப்போஸ்தலர்கள், அவரோட அதாவது சீசர்கள் மட்டும் இல்லை, அடுத்து அவருடைய தாயார், அநேக பெண்கள் கூட இருக்காங்க. நிறைய நேரங்கள்ல பாருங்க, இந்த ஆவியானவர்னா அவங்களுக்கு வந்து ஏதாவது இன்ஸ் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்காங்க. தேவனிடத்துல எந்த பாரபட்சமுமே இல்லை. நீங்க தேவனை முழு இருதயத்தோடு முழு மனதோடு தேடி மனம் திரும்பி அவர்கிட்ட வரும் பொழுது யாரா இருந்தாலும் சரி அவங்கள ஆவியால் நிரப்பப்படுறாங்க. ஆஹ் அதுல பாத்தீங்கன்னா பெண்கள் கூட அநேக உட்கார்ந்துருக்காங்க. இதுல பாரபட்சம் கிடையாது, ஆண் பெண்கிற வித்தியாசம் கிடையாது. ஒவ்வொருவர் மேலும் தன்னை முழுமையாக ஊற்றி அவர்களை புது சிருஷ்டிகளாக மாற்றி மகிமைப்பட வைக்கிறாரு, தேவனை போல மாற வைக்கிறார். அப்ப இந்த ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்க ஆராய்ந்து பார்க்கணும். இன்னைக்கு நம்ம எல்லாரும் ஒரு சாதாரண கிறிஸ்தவ வாழ்க்கை வாழும்படி அழைக்கப்படலை. அதுவும் இந்த கடைசி காலங்களில் தேவன் என்ன சொல்றாரு, யோவேல் புஸ்தகத்துல எழுதி இருக்கிறது பேதுரு சொல்றாரு, அடிச்சு பேசுறாரு, மாம்சமான யாவர் மேலும் ஆவியை ஊற்றுவார், குமாரனும் குமாரர்களும் தீர்க்க தரிசனங்கள் காண்பார்கள், சொப்பனங்களை காண்பார்கள், தீர்க்க தரிசனங்களை சொல்லுவாங்க அப்படின்னா. அப்ப இன்னைக்கு இப்படிப்பட்ட காலமாக தான் நம்ம காலம் இருக்கணும். இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற சகோதர சகோதரிகளே, இதெல்லாம் பெரிய விஷயங்க, யாருக்காவது தான் நடக்கும், நம்மளாம் அந்த அளவுக்கு தகுதி கிடையாது அப்படின்னு நினைக்காதீங்க. உங்களுடைய தகுதி இயேசுவின் தகுதியாக இருக்கிறது. இயேசுவின் தகுதி உங்களுடைய தகுதியாக இருக்கிறது. ஆகவே நீங்க முதல் தேவனுடைய நீதி, தேவனுடைய பரிசுத்தத்தை சார்ந்திருங்க, அவருடைய கிருபையை பிடித்து கொள்ளுங்க. உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி அவர் விரும்புறார். சிலர்லாம் சொல்றாங்க, நான் எவ்வளவோ ஜெபம் பண்ணி பாக்குறேங்க, அதெல்லாம் கிடைக்க மாட்டேங்குது, ரொம்ப லேட்டாக தான் கிடைக்கும் போல, ரொம்ப ப்ரேயர் பண்ணி உபவாசம் தான் கிடைக்கும் போல. இல்லைங்க, தேவன் சொல்றாரு, கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும், கேட்கிற எவனும் சந்தோஷமாய் பெற்றுக்கொள்றான். நமக்கு தான் சில நேரங்கள் சில மனதுல ஒரு பயம், கலக்கம், என்னமோ ஏதோன்னு இருக்கும். ஆனா தேவன் பாருங்க, இதுக்காகவே சிலுவையில மறிச்சு எங்க அப்படின்னு போட்டிருக்குன்னா கலாத்தியர்ல நீங்க பாத்தீங்கன்னா, இதற்காக அவர் சிலுவையில மறிச்சாரா எத்தனையோ தடவை நான் உங்களுக்கு எடுத்து காமிச்சிருக்கேன், மறுபடியும் ஒரு எடுத்து காமிக்கிறேன். மூன்றாம் அதிகாரம் பதினாலுல பாருங்க, பதிமூணுல என்ன போட்டிருக்கு? மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதி இருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்ம நீங்களாக்கி மீட்டு கொண்டார். சாபத்திலிருந்து நம்மளை மீட்டுட்டாரு. ஆபிரகாமுடைய ஆசீர்வாதம் வரும்படி செஞ்சுட்டாரு. அதான் போட்டிருக்கோம், ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசுவினாலே புறஜாதிகளாகிய புறஜாதிகளுக்கு வரும்படியாகவும் ஆவியை குறித்து சொல்லப்பட்ட வாக்குத்தத்தம் இதுதான். இதா சொல்லியிருந்தார் இல்லையா? இதோ நான் அவர்கள் நடுவிலே உலாவி அவர்கள் தேவனாயிருப்பேன், அவர்கள் என் ஜனங்களாயிருப்பார்கள். அவர்கள் கல்லான இருதயத்தை எடுத்து சதையான இருதயத்தை மாற்றுவேன், என் ஆவி அவர்கள் இருதயத்தில் நிலைபெறப்படுத்துவேன், புதிதான ஆவியை ஊற்றுவேன். இது எல்லாம் பாருங்க, கடைசி காலங்களில் எல்லா மாம்சமான அவர்கள் என் ஆவியை ஊற்றுவேன். இது எல்லாம் பிதாவின் வாக்குத்தத்தம். அந்த சொல்லப்பட்ட அந்த ஆவியை நமக்கு கொடுக்கும்படி நாம் விசுவாசனாலே பெரும்படியாகவும் இப்படி ஆயிற்று. இப்ப இயேசு மட்டும் வரல, மறிக்கலைன்னா அவருக்குள்ள இருந்த ஆவியான நமக்கு வர முடியாது. ஆகவே இப்படி இயேசு கொடுத்த அந்த ஆவியானவரை நீங்க பெருசா நினைங்க, கொண்டாடுங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு செய்கிறவருங்கிறத புரிந்து கொள்ளுங்க. அவரோட இன்னும் அதிகமா நெருங்குங்க. பெற்றுக்கொள்ளாதவங்க பெற்றுக்கொள்ளுங்க, பெற்றுக்கொண்டவங்க இன்னும் அதிகமா அவரை உணர்ந்து உறவாடி பெரிய பெரிய காரியங்களை காணுங்க. கடைசி காலங்களில் தேவன் பெரிய காரியங்களை உங்களை கொண்டு செய்து அந்த உலகத்தை அசைப்பார். ஜெபிக்கலாம். நன்றி தகப்பனே. அப்பா, அந்த அருமையான நேரத்திலே இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொருவரும் அப்பா தங்களுக்குள்ளே இருக்கிற ஆவியானவரை, கிறிஸ்துவின் ஆவியானவரை, புத்திர சுவிகாரத்தின் ஆவியானவரை, உயிர்த்தெழுதலின் ஆவியானவரை ஓ தெரிந்து கொள்ளட்டும். இதில் இருக்கிற ஒவ்வொரு விஷயங்களும் அவங்க வாழ்க்கையில மாற்றத்தை கொண்டு வந்து வாழ்க்கையை மறுரூபப்படுத்தட்டும். இயேசு நாமத்திலே ஆமென். என்னுடைய கிருபையும் சமாதானம் உங்களோடு இருப்பதாக. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.